இந்த வாட்டி கல்யாணம்லாம் பண்ணாமல் இல்லை நான் செட்டில் ஆகிட்டு தான் பண்ணணுன்னா அறுபதாவது கல்யாணம் தான் பண்ணணும்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
உடற்பயிற்சிக்கு ஒரு மணி நேரம் ஒதுக்குறவங்களுக்கு சனியால் கெடுபலன்கள் வராது.
சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் திருப்பு முனைகளை உண்டாக்குவார்.
செலவு பண்ணி முதலீடு பண்ணி அதை காசு பண்ணிடுவாங்க.
அவங்க பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
சுபகாரியம்லாம் நடக்கும். மேஷராசிக்காரங்க இருக்கிற வீட்டிலே நல்லது நடக்கும்.
அவங்களுக்கு கல்யாணம் ஆகும், வெளிநாட்டு யோகங்களுக்கு போவாங்க.
வெளியிடத்துக்கு, வெளியூருக்கு, வெளியாளுங்களுக்காகவே உழைத்து கொண்டிருந்த மேஷராசிக்காரர்கள் குடும்பத்தின் மீது அக்கறை கொள்வார்கள்.
இந்த நேரத்தில் யாருக்கும் முக்கியமாக ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது.
லாபங்கள் அதிகரிக்கும்,
லாபம் ஏற்படும்.
உடம்பில் இருந்து வந்த பல பிரச்சனைகள் சரியாயிடும்.
மேலே ட்ரெயின் போகிற மாதிரி பொம்மை இருக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பொம்மையை வாங்கி இவங்க கண்ணில் படுற இடத்துல வைக்கிறது வந்து இவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரம். அப்படி
ஆரம்பத்துலேருந்து அனுமனை பிடிச்சிக்க. இந்த வருஷம் ஃபுல்லாக எங்கே போகிறீங்களோ வீடு பக்கத்தில் ஒரு ஆஞ்சநேயருக்கு ஒரு அப்ளிகேஷன் வச்சுக்கிங்க.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
விஸ்வாவசு இதுதான் புத்தாண்டுடைய வருஷம். அறுபது வருடம். அறுபது வருடத்தில் இப்போ நமக்கு வந்து இருக்கக்கூடிய இந்த விஸ்வாவசு ஆரம்பிக்கிறது. பதினாலாம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய ஏப்ரல் பதினாலாம் தேதி தான் இதனுடைய ரொம்ப விசேஷமாக ஜோதிடத்தில் தமிழ் புத்தாண்டு என்பது சித்திரை ஒன்றிலிருந்து ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப விசேஷம். அதில் வந்து நீங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இது வந்து முப்பத்தொன்பதாவது வருஷம். இது அறுபது வருஷத்தில் விஸ்வாவசு முப்பத்தொம்போது. விஸ்வாவசு முடிஞ்ச பிறகு பிரபவ அடுத்த வருஷம் வரக்கூடிய புத்தாண்டு வந்து நாற்பதாவது வருடம். அதாவது அறுபது வருடத்தில் நாற்பது. இப்போ வந்து முடிய போகிற வருடம் எதுனா தமிழ் வருடத்தில் குரோதி. இந்த குரோதி தான் முடியும். பதினாலாம் தேதி இரவு வரைக்கும் குரோதி இருந்து இரவுக்கு மேலே தான் இந்த விஸ்வாவசு பிறக்கின்றது தமிழ் வருஷமே. அதனால் பதினாலாம் தேதி காலையிலே நம்ம கும்பிட்டாலும் இந்த பிறக்கக்கூடியது வந்து இரவு தான்.
இந்த விஸ்வாவசுல மொத்தம் வந்து பன்னெண்டு ராசிகளுக்கு தான் நம்ம வந்து எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா தமிழ் வருஷத்தில் சூரியன் மேஷத்துக்கு வரக்கூடியது தான் தமிழ் வருட பிறப்பாக நம்ம பார்க்குறோம். சித்திரை ஒன்று என்றைக்கு ஆரம்பிக்குதோ அது தமிழ் வருடத்தினுடைய முக்கியமான நாள். அதுலேருந்து சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசின்னு அப்படியே வந்து பங்குனியோடு முடியக்கூடியது தமிழ் வருடம். இந்த தமிழ் வருடத்தில் இந்த விஸ்வாவசு மேஷத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். மேஷத்துக்கு வரக்கூடியதுனால ஏழரை சனியில் ஏற்கனவே இருக்கீங்க. ஆரம்பத்துலேருந்து அனுமனை பிடிச்சிக்க. இந்த வருஷம் ஃபுல்லாக எங்கே போகிறீங்களோ வீடு பக்கத்தில் ஒரு ஆஞ்சநேயருக்கு ஒரு அப்ளிகேஷன் வச்சுக்கிங்க, அவரோட பிடிச்சிக்கிறது நல்லது. அதே சமயம் இந்த வருஷம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தேக ஆரோக்கியத்தை பற்றி நீங்களே குழப்புவீங்க. எக்ஸசைஸ் தான் நான் சொல்கிறது. என்னுடைய ரிசர்ச்சில் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி, பாத சனி யாருக்கு இருந்தாலும் உடற்பயிற்சிக்கு ஒரு மணி நேரம் ஒதுக்குறவங்களுக்கு சனியால் கெடுபலன்கள் வராது. சரி, இந்த வருஷம் எப்படி இருக்கும்? சுபகாரியம்லாம் நடக்கும். மேஷராசிக்காரங்க இருக்கிற வீட்டிலே நல்லது நடக்கும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியாருடன் இருந்த மனத்தாங்கல் நீங்கும். வெளியிடத்துக்கு, வெளியூருக்கு, வெளியாளுங்களுக்காகவே உழைத்து கொண்டிருந்த மேஷராசிக்காரர்கள் குடும்பத்தின் மீது அக்கறை கொள்வார்கள். நிறைய நல்ல விஷயங்கள் செய்வார்கள். லாபம் ஏற்படும். லாபம் ஒருத்தருக்கு ஏற்படுதுன்னா என்னன்னா தொழில் நல்லா வரும். தொழில் வரக்கூடிய அமைப்பு மேஷத்துக்கு இந்த வருஷம் இருக்குது. ஏன்னா குருவுடைய அமைப்பும் பார்க்கணும், ராகு கேதுவுடைய அமைப்பையும் பார்க்கணும், சனியுடைய அமைப்பையும் பார்த்து தான் ஒரு பலன் சொல்லும். அதே போல் உங்களுக்கு நல்லது பார்த்தீங்கன்னா தைரியம் வரும். மேஷராசிக்காரங்க எனக்கு தெரிஞ்சு கடைசி ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் நிம்மதியாலாம் தூங்கியிருக்கவே முடியாது. ஆனால் இந்த புத்தாண்டுலேருந்து ஈவன் தோ ஏழரை சனிலேருந்து எது நடந்தாலும் தூக்கம் எனக்கு முக்கியம், தேகாரோக்கியம் எனக்கு முக்கியம், அற்புதமாக பண்ணுவாங்க. அதே போல் தொழில் மாற்றம் நடக்கலையேன்னு ரொம்ப கவலைப்பட்டிருப்பாங்க. தொழில் ரொம்ப வருஷமாக இப்படியே இருக்கனே, இதுலேருந்து ஏதாவது ஒரு அப்கிரேட் பண்ணுமே, இதே போல் அடிமை தொழிலாகவே இருக்க, காலையில் போய் ராத்திரி வரைக்கும் யாருக்கோ கஷ்டப்படுறேனே, நான் தனியாக தொழில் பண்ணால் எப்படி இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் தைரியமாக பண்ணுவாங்க. ஏழரை சனியிலே பண்ண சொல்கிறாரு செல்வி, நீங்கள் யோசிக்கலாம். இந்த வருஷத்தில் நீங்கள் பண்ணலன்னா அடுத்த ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு இந்த எஃபெக்ட் இருக்கும், சரியாக வராது. அதனால தான் உங்களுக்கு இந்த வருஷம் தைரியமாக இறங்கி அடிங்கன்றது. குரு வந்து குரு பார்வை ஏழாம் இடத்துக்கு இருக்குது, உங்கள் ராசியுடைய ஏழாம் இடம். ஸோ துணை அல்லது துணைவியால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். அவங்க உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுப்பாங்க. உங்களை போட்டு எல்லா லெவல்லையும் டென்ஷனாக இருந்த அமைப்பெல்லாம் மாறிடும். அதே போல் பெரிய அனுகூலம் கிடைக்கிறது. பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனை தீரும். ரொம்ப நாளாக லேண்டில் ஏதாவது ஏதாவது நீங்கள் வச்சுருப்பீங்க, எவனாவது எந்துன்னு ஒரு கேஸ் போட்டிருப்பான், அதெல்லாம் காம்ப்ரமைஸ் ஆகிடும். சொத்துக்கள் அனுகூலம் கிடைக்கும். அதே போல் வளர்ப்பு பிராணிகள் ரொம்ப நாளாக வளர்க்கலாம்னு நினைப்பீங்க. கால்நடை ஜீவராசிகள் விஷயத்தில் ஆர்வம் காட்டுவீங்க. சிலர் பசுமாடுகளெல்லாம் வாங்கி வளர்க்கக்கூடிய அனுகூலமெல்லாம் ஏற்படும். ஸோ மேஷத்துக்கு தேகாரோக்கியம்தான் ரொம்ப பிரச்சனை. அந்த தேகாரோக்கியத்துக்கு உடற்பயிற்சி செய்யக்கூடிய மேஷம் இந்த வருஷம் விஸ்வாவசுல கண்டிப்பாக பெரிய அனுகூலம் ஏற்படும். இந்த வாட்டி கல்யாணம்லாம் பண்ணாமல் இல்லை நான் செட்டில் ஆகிட்டு தான் பண்ணணுன்னா அறுபதாவது கல்யாணம் தான் பண்ணணும். எனவே நல்ல நாள். குரு ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய வருஷம். இந்த சமயத்தில் திருமணத்தெல்லாம் தள்ளி போடாதீங்க. திருமணத்தில் ஏற்கனவே பாதிப்பு இருந்தாலும் டக்குன்னு இன்னொரு திருமணம்லாம் செய்யுங்க. இல்லை எனக்கு அந்த திருமணத்திலே பிரச்சனை ஆச்சு இதெல்லாம் யோசிக்காதீங்க. குடும்பத்தில் ஏற்கனவே உங்களுக்கும் ஒய்ஃபுக்கும் பிரச்சனை இருந்தாலும் சமாதானமாக பேசிடுங்க. எல்லாமே சக்ஸஸ் ஆகக்கூடிய நல்ல காலகட்டம் இந்த வருடம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டு, இந்த விஸ்வாசுக வருடம். உண்மையில் மேஷராசி எப்பயுமே சூரியன் வந்து எந்த ராசியில் அந்த மேஷத்தில் உச்சமடைகிறது தான் நம்ம தமிழ் புத்தாண்டுன்னு சொல்கிறோம். வருடத்தின் துவக்கத்திலேயே ஐந்து கூடிய சூரியன், மேஷத்திற்கு ஐந்து கூடிய சூரியன் உடம்புல உச்சமாகிறது. இது வருட வருடம் நடக்கிறது தான். ஆனால் இந்த வருடம் மட்டும்தான் அதிசயமாக மீனத்தில் நான்கு கிரகங்கள் உச்சம் பெற்ற சுக்கிரன், ராகு, அதே மாதிரி புதன் எல்லாரும் அந்த இடத்துல இருக்காங்க. ரெண்டாம் இடத்துல குரு. ஸோ வருடத்தினுடைய பிற்பகுதியில் குரு மூன்றாம் இடத்திற்கு மறைகிறார். ஸோ இவருக்கு ஒரு விபரீத ராஜயோகம் என்னென்னா, பனிரெண்டு கூடிய குரு மூன்றாம் வீட்டில் மறைந்து விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. அட் the same time இவங்களுக்கு கேது வந்து ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் ஐந்து கூடிய கேது என்னென்னு தருவார்னா சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் திருப்பு முனைகளை உண்டாக்குவார். பதினொன்றாம் வீட்டிலே ராகு, அதனால் செய்யும் காரியங்களில் ஜெயங்களை உண்டாக்குவார். ஸோ மேஷராசிக்காரர்கள் இது வரைக்கும் இந்த ஏழரை சனியால் ஏற்பட்ட பாதிப்பு, பன்னிரெண்டாம் வீட்டில் சனி வர்றதுனால பாதிப்புன்னு வச்சுருந்தாலும் தமிழ் புத்தாண்டு அப்போது வந்து பார்த்திங்கன்னா மே அதே மாதிரி குரு டிரான்சிஷன், ராகு டிரான்சிஷன்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இந்த ஏழரை சனிங்கிறது ஒரு விஷயமே இல்லைங்கிற மாதிரி அது காம்பன்சேஷன் ஆகிடும். ஸோ குரு தரும் நற்பலன்களாக ஏழாம் இடத்தை மேஷராசிக்காரங்க பார்க்கறதுனால அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும், வெளிநாட்டு யோகங்களுக்கு போவாங்க, ஆறு தாண்டிய பயணமாவது செல்வாங்க. அட்லீஸ்ட் இங்கேருந்து கர்நாடகா அல்லது வேறு ஊர் ஆந்திரா அந்த மாதிரியான போகிறதுக்கு. பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கறதுனால லாபங்கள் அதிகரிக்கும். மொத்தத்தில் மேஷராசிக்காரர்கள் தொழில் முனைவராவதற்கான எல்லா பாக்கியங்களும் உண்டு.
மேசராசி அப்படின்னாலே செவ்வாய் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு பூமி காரகன், காலபுருஷனுடைய முதல்.
ம்
எல்லாரும் ஒரு பயத்தில் இருந்தாங்க, ஏழரை சனி வரப்போகுது, ஏழரை சனி வரப்போகுது, அது ஒரு பெரிய பயம்.
ம் ஆமாம்.
உண்மையாகவே கடின உழைப்பாளிகளை சனி ஒன்றும் செய்வதில்லை.
ம்
நேர்மையாக இருக்கிறவன் என்றைக்குமே பயந்துக்க வேண்டியதில்லை.
ஆமாம்.
அது செவ்வாய்க்கு சொல்ல வேண்டியதே இல்லை. அது மேசராசிக்காரங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா தைரியம், வீரியம், அவங்களுக்கு ஒரு கௌரவம், நல்ல புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும்.
ம்
நம்ம பொதுவாகவே என்ன சொல்லுவோம்னு கேட்டிங்கன்னா, பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வீட்டில் ஒரு கிரகம் இருக்கணும்.
சரி,
பன்னெண்டு நல்லா இருந்தால் தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
உண்மை.
தொழிலுக்கான முயற்சிகளை நிறைய டெவலப் பண்ணுவாங்க. பன்னெண்டாம் இடத்துக்கு நீங்கள் இப்போ தொழில் பண்ணணும்.
ஓ
அந்த தொழில் பண்ணணும்னா அதுக்கு வந்து செலவு பண்ணால் தான் தொழில் பண்ண முடியும்.
ம் ம் அதான்.
இல்லை சார், செலவெல்லாம் பண்ண முடியாது சார், நான் செலவு பண்ண மாட்டேன் சார் அப்படின்னா தொழில் வாய்ப்பே இல்லை.
ம்
அப்போ அந்த பன்னெண்டாம் இடம் செலவு. அந்த பன்னெண்டாம் இடத்தில் சனி பகவான் இருப்பதனால் செலவு பண்ணி முதலீடு பண்ணி அதை காசு பண்ணிடுவாங்க. எப்படி காசு பண்ணுவாங்கன்னு சொல்கிறீங்க?
ஓஹோ. ம்
இரண்டாம் இடத்துல ஒரு ஆறு மாதம் குரு இருக்க போகிறார். மே மாதத்துக்கு அப்புறம் அவர் குரு வந்து மூணாம் இடத்துக்கு போக போகிறார்.
சரி. ம்
சனி குரு வீட்டில் இருக்கார். செய்யும் தொழிலே தெய்வம்னு யாரெல்லாம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வருமானம் நல்லாயிருக்கும்.
ம் ம்
உடம்பில் இருந்து வந்த பல பிரச்சனைகள் சரியாயிடும். சனினா தெரியும் உங்களுக்கு, கால்.
ம் ம் ம்
பன்னெண்டாம் இடம்னா கால். ரொம்ப நாளாக ஒரே பிரச்சனைங்க, இந்த காலுக்கு ஒரு நல்ல வைத்தியம் கிடைக்கலன்னா நல்ல வைத்தியர் கிடைப்பாங்க, நல்ல மருத்துவம் உங்களுக்கு வேலை செய்யும், சாப்பிட்ற மருந்து வேலை செய்யும்.
ம் ம் ஓஹோ.
பத்தாதுக்கு கால புருஷனினுடைய இந்த ஒரு மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி உங்களுக்கு ரொம்ப நல்லதாக தான் இருப்பார்.
ம்
ஸோ இந்த பன்னெண்டு மாதங்களில் சுற்றி வரும்போது நல்ல விதமான பலன்களை தருவார். அது மட்டும் இல்லாமல் மேசராசிக்கு திருமண முயற்சிகள் இப்போ இந்த ரொம்ப காலமாக அவங்களுக்கு ஒரு பிரச்சனை என்னென்னா, ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறனால திருமணம் தாமதமாச்சு.
ம் ம்
பன்னெண்டு ரெண்டு சார் கரெக்டாக வந்துச்சு, முடியல, பேச்சுவார்த்தைலாம் முடிஞ்சிருச்சு சார், கடைசி நேரத்தில் நின்று போச்சுன்னு எல்லா காரியங்களும் தடை நிவர்த்தி.
ம் ம் ம்
பதினோராம் இடம் பாதகஸ்தானத்தில் இருந்தார் இவ்வளோ நாள்.
ம்
பாதகம் பெருசா பன்னெண்டு பெருசா? பாதகம்தான் பெருசு, பன்னெண்டு கன்வின்ஸ்.
சாதகம் தான் பெருசு. ம் ம்
இவ்வளோ நாள் மூணு வருஷம் மேசராசிக்காரங்க கடினமான கஷ்டம், நடவடிக்கைகள் எதுவும் நடக்கலை. பதினொன்று பெருசா பன்னெண்டு பெருசானா பதினொன்று தான் பெருசு. பாதகம் பெருசா பன்னெண்டு பெருசானா பன்னெண்டு தான் பெருசு. ஸோ அந்த பன்னெண்டு மிகச்சிறப்பான நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் குரு வீட்டில்.
சிறப்பு.
சரிங்க, அங்கே ராகு வேறு இருக்காரே, ஒன்றும் பயப்பட போகிறதில்ல.
ம்
ஏன்னா ராகு கீழே இறங்க போகிறார். எங்கே வரப்போகிறாரு?
ம்
கும்பத்துக்கு வரப்போகிறார்.
பரப்பரா.
அப்போ கும்பத்துக்கு ராகு வந்துட்டாருன்னா சனி ராகு காம்பினேஷன்லேருந்து இவங்களுக்கு ஃப்ரீ ஆயிடுது.
ம்
இவங்க பெரிய அதிர்ஷ்டசாலிக்காரங்க மேசராசிக்காரங்க. ஏன்னு சொல்லுங்கள், ராகு கீழே இறங்க போகிறாரு, சனி இதே ராகு ராகு சனி அங்கே ஒன்றரை வருஷம் இருந்திருந்தா மேஜர் ப்ராப்ளம்.
ம் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கு. கரெக்ட்.
கருநாகம் சாணி சனி க சனி ராகு காம்பினேஷன் உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்,
அப்பா பயங்கரமான டிஸ்டர்பன்ஸை கொடுத்துரும். ஆனால் அதான் அவங்க நல்லவங்களாச்சே, அதனால் அவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா பதினொன்றில் இருக்கக்கூடிய அந்த ராகு சரிப்பா நான் போகிறேன் அப்படின்னு அவர் போகிறாரு.
தப்பிச்சிட்டாங்க.
சனி பன்னெண்டுக்கு வராரு, நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
பத்தாததுக்கு குரு வேற என்ன பண்ணுறாரு, நான் மூணாம் இடத்துக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார்.
ஆ. சிறப்பு.
பாக்கியங்க பாக்கிய பார்வை. குரு தன் வீட்டை ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார்.
ஓ! ம். ம்.
அஞ்சாம் பார்வையாக இவங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்குறார். ஸோ திருமண விஷயங்கள் வெற்றி, பாக்கியங்கள் குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும்.
ம்.
அதுக்கப்புறம் அவருடைய பார்வை பதினோராம் இடம். தொழில் செய்கிறோம் சார், ஓடுது சார், லாபத்தையே பார்க்கலன்னு நினச்சவங்க எல்லாரும் இந்த மே மாதத்துக்கு மேலே பார்க்க போகிறாங்க.
ம். ஓ! இந்த மே மாதத்துக்கு மேலே.
மே மாதத்தில் குரு ப பதினொன்றை பார்க்குதில்ல, நல்லா இருக்கும் சார், அருமையாக இருக்கும்.
சிறப்பு, சிறப்பு, சிறப்பு. சார் ரொம்ப சந்தோஷம். மேஷராசிக்காரங்களும் ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்க.
ம் ம்
ஐயோ! ஏழரை சனி அவங்க வயிற்றுலெல்லாம் பாலை வாத்துட்டீங்க.
நிஜம் சார், நான் சொல்கிறது கரெக்டு தானே.
ஆ.
உங்களுக்கும் ஜோசியம் தெரியும்.
ஆமாம்,
நம்ம வந்து ஃபார்முலாவோடு சொல்கிறோம். பன்னெண்டு அஞ்சு.
கரெக்டாக சொல்கிறீங்க.
ம்
ரொம்ப அற்புதமான விளக்கம் கொடுத்தீங்க.
ம்
ரொம்ப சிறப்பு. அப்போ மேஷராசிக்காரங்க பயப்பட வேண்டியதில்லை.
பயப்பட வேண்டியதில்லை. லாபம் பார்க்க போகிறாங்க, காசு லாபம் பார்க்க போகிறாங்க.
ஆ, சிறப்பு, சிறப்பு.
எப்படி?
ம்.
அவர்களுடைய பாக்யாதிபதியான குரு பகவான் லாபஸ்தானத்தை பார்க்குறார்.
ம். ஆ, அருமை, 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 அருமையான பாயிண்ட்.
ப்ளஸ் நல்லா இருப்பாங்க. ம் ரெண்டாவது இன்னொரு பயம் சார், ஏழரை சனி யாருக்கு வரல?
சூப்பர். ம். ஆ, நல்ல கேள்வி.
ஏழரை சனி எப்போ ஆரம்பிக்குது? ஒரு ரவுண்டு வந்துக்கிட்டே தான் இருக்கார் அவர்.
ம்.
அதனால் ஏழரை சனியை கண்டு பயப்பட வேண்டாம்.
ம்.
பதினோராம் இட குரு பார்வை இந்த மே மாதத்துலேருந்து ஃபுல்லாக அந்த விசுவாச வருஷம் படம் பூரா இருக்குது.
ம்.
ஸோ அதில் இவங்க சம்பாதிச்சிருவாங்க.
ம்.
ஏன்னா நம்ம சொல்ல போகிறது இந்த தமிழ் வருட பலன். இந்த தமிழ் வருட பலனில் பூராமே மேக்சிமம் மேலேருந்து மிதுனத்தில் தான் இருக்க போகிறார்.
ம்.
மிதுனம் டு கும்பம் பார்வை சிறப்பாக இருக்கும்,
சிறப்பாக இருக்கும். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை.
நல்லா இருப்பாங்க சார்.
இப்போ அவங்களுக்கு இவங்களுக்கு இந்த குரு மாறினதும் நல்லது தான்.
குரு மாறுதல் தான் பெரியது, ராகு இறங்குறது பெரியது,
ஓ, ராகு இறங்கு இறங்குனது பெரிய இது, குரு மாறுனது பெரிய ஒரு அந்த பார்வை நல்ல பலனை கொடுக்குது.
பெரிய விஷயம், அருமையான பார்வை சார். மேசத்துக்கு வந்து ஆறாம் அதிபதி ஆறுக்குடையவன் தான் புதன்.
ம். ம்.
எப்பயுமே எதிரி இல்லை அப்படிங்கிறது தான் மேஷம். அந்த எதிரி இல்லைன்னு சொல்கிறதுக்கு வந்து ஒரு தெய்வம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மகாலட்சுமி வழிபாடு எப்பயுமே அவங்களுக்கு ரொம்ப நல்லது.
மேஷராசிக்கு.
மேசராசிக்கு மகாலட்சுமி வழிபாடு தனாதிபதியாகவும் அவங்க வந்துடுவாங்க.
ம்.
ஆறாம் அதிபதி அங்கே தான் வந்து சுக்கிரன் நீச்சமாகக்கூடிய வீடு.
ம்.
ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க சுக்கிரன் நீச்சமானா சின்ன பசங்க கூட என்கிட்ட ஜாதகம் பார்க்க வருவாங்க, பதினெட்டு வயசு இருபது வயசில், அண்ணா எனக்கு சுக்கிரன் நீச்சமான கல்யாணமே ஆகாதானே அப்படின்னு உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அப்போ அந்த சுக்கிரன் நீச்சம்னா அதுதான் வாழ வைக்க போகுது.
ம். ம். ம்.
எந்த கிரகம் ஒரு மனிதனுக்கு நீச்சமோ அது அவனை தேடி வரும்.
ம்.
எந்த கிரகம் உச்சமோ அந்த கிரகத்தை இவன் தேடி போவான்.
அதனால் வந்து அந்த குடும்ப ஒற்றுமையும் இருக்கும். நீங்கள் கேட்ட மாதிரி இந்த மகாலட்சுமி வழிபாடு ரொம்ப சிறப்பு.
மேசராசிக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இத்தனை காலங்கள் வந்து அவங்களுக்கு மிகவும் அற்புதமான காலங்கள் அப்படின்னு சொல்லலாம். கடந்த வருடங்கள் எல்லாம். ஏன்னா பதினோராம் இடத்துல சனி பகவான், ரெண்டாம் இடத்துல குரு பகவான், ராகு கேதுவும் கொஞ்சம் ஃபேவரபுளாகவே, ஆறாம் இடத்துல இருக்கிற கேது கொஞ்சம் ஃபேவரபிள் தான். ஸோ இந்த இத்தனை நாளில் வந்து நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். அவங்களுக்கு லைஃப்பில் அச்சீவ் பண்ண முடியாத விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் அனு அச்சீவ் பண்ணியிருக்கலாம். சில பேர் இப்போ இல்லை சார் நாங்கள் ஒன்றும் அப்படி அச்சீவ் பண்ணலன்னா அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் சாதகம் இல்லை தான் அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர அவங்களுடைய ஜாதகப்படி கோச்சாரங்கள் அவ்வளோ அற்புதமான காலகட்டமாக மேசராசிக்கு இருந்தது. சரி, இப்போது இந்த காலகட்டங்கள், ஏன்னா எப்பயுமே நல்லதும் சரி தீமையும் சரி எப்பயுமே தொடர்ச்சியாக யாருக்கும் கிடைக்க போகிறதில்ல. கிரகங்கள் மாற மாற நம் வாழ்க்கையும் மாறத்தான் செய்யும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இப்போ இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு காலகட்டத்தில் அவங்களுக்கு ஒரு பக்கம் ஏழரை சனி, அது மட்டும் இல்லாமல் மூணாம் இடத்துல குரு பகவானின் சஞ்சாரம், ராகு கேதுவோட சஞ்சாரமும், பதினோராம் இடத்துல ராகுவின் சஞ்சாரம், கேதுவோட சஞ்சாரம் ஐந்தாம் இடத்துல. ஸோ இந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது அவங்க பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரையும் முழுமையாக நம்பக்கூடாது. ஏன்னா ஏழரை சனி விரைச்சனி தாக்கம் இருக்கிறதுனால எந்த விஷயத்திலுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நண்பர்கள், உறவினர்கள், அதாவது இதுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப நட்பாக இருந்தவங்க, ரொம்ப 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 உறவாக இருந்தவங்க கூட இந்த நேரத்தில் உதவாமல் போகக்கூடிய நிலை, அவங்களால துரோகங்கள்லாம் நடக்கக்கூடிய நிலை இருக்கிறதுனால யாரையுமே முழுசாக நம்பக்கூடாது.
க்ளோஸாக இருந்தவங்க,
எந்த விஷயத்துலையுமே ரொம்ப பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த நேரத்தில் வந்து மருத்துவ செலவினங்கள்லாம் ம மருத்துவமனையில் போய் அட்மிட் ஆகிற சூழல், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே நேரத்தில் யாருக்கும் முக்கியமாக ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது.
ம்.
ஜாமீன் கையெழுத்து போட்டோம்னா ஏழரை வருஷத்துக்கு அந்த ஜாமீன் கையெழுத்துனாலே எல்லா பிரச்சனையும் இவங்க அனுபவிக்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்க, யாரை நம்பியும் இந்த இரவலாக நகை கொடுக்கறது, இல்லை பணம் வந்து திடீர்னு உதவிக்கு கேட்குறாங்க. ஏன்னா நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்ய உபத்திரவத்தில் சிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஓகே.
இந்த விரயத்தை வீண் தவிர்க்கணும் அப்படின்னா அந்த பணத்தை வந்து இது ஒன்று சொத்து மேலே போடுறது, வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், இல்லை கார் வாங்குறதுனா அது வாங்கலாம்.
ம்.
அதில் சின்ன சின்ன சிக்கல் இருந்தாலும் பணம் வந்து கைவிட்டு போகாது.
ஓகே, நமக்கு கைவிட்டு போகாது.
ஆமாம் ஆமாம் சேஃபாக இருக்கும். அதனால் வந்து இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க ஈடுபடுறது நல்லது. எந்த விஷயமா இருந்தாலும் ரொம்ப பொறுமையாக நிதானத்தோடு செயல்பட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லாயிருக்கும். தனிப்பட்ட ஜாதகம் சாதகமாக இருந்துச்சுன்னா பெரிய அளவு பிரச்சனை இருக்காது. தனிப்பட்ட ஜாதகம் சாதகம் இல்லாதவங்களுக்கு, அவங்களுக்கு யாருக்கெல்லாம் ஆறு எட்டு பன்னெண்டு தசாபுத்திகள் நடக்குது, இந்த மாதிரியான தனிப்பட்ட ஜாதகம் சாதகம் இல்லாத போது கொஞ்சம் பலன்கள், எதிர்மறையான பலன்கள் அதிகமாக இருக்குங்க.
ஓகே, இப்போ இவங்க எந்த கோவிலுக்கு போகணும், என்ன பரிகாரங்கள் பண்ணணும்?
இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா முருகப்பெருமானை கட்டியமாக பிடிச்சிக்கணும்.
ம்.
நீங்கள் எந்த முருகன் கோயில் போனாலும் பரவாயில்ல, ஆனால் குன்றின் மேல் இருக்கும் குமர கடவுளை வணங்குவது ரொம்ப சிறப்பு.
ஓகே.
ஏதாவது மலை மேலே இருக்கிற முருகனை போயிட்டு பக்கத்தில் எந்த முருகனா, அப்படி இல்லைன்னா பழனி முருகப்பெருமான், முருகப்பெருமான் வழிபாடு, அதுவும் குன்றின் மேல் இருக்கும் குமரக்கடவுள் வழிபடுவது மிகுந்த சிறந்த பரிகாரமாக இருக்கும்.
ம்.
அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த வீட்டில் வந்து நம்ம சின்ன வயசில் வந்து வீ நம்ம விளையாடி இருப்போம் ட்ரெயின் பொம்மை.
ஆமாம்.
அதாவது வந்து எட்டு மாதிரி ட்ராக் இருக்கும், அது மேலே ட்ரெயின் போகிற மாதிரி பொம்மை இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பொம்மையை வாங்கி இவங்க கண்ணில் படுற இடத்துல வைக்கிறது வந்து இவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரம். அப்படி பண்ணும் பொழுது இவங்களுக்கு அந்த சனியோட தாக்கமும் இவங்களுக்கு வரக்கூடிய நெகட்டிவ் பிரச்சனைகளும் குறைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது.
சார், அது எட்டு மாதிரி இருக்கிற ட்ரெயின் போடுறதுனால என்ன சார் அது?
ஆக்சுவலி எட்டுன்றது வந்து சனிங்க. அதாவது வந்து பன்னிரெண்டாம் இடம் பயணத்தை குறிக்கும். ஸோ அந்த ட்ர எட்டு மாதிரி இருக்கிற ட்ராக்கில் இருக்கிற பொம்மையை வந்து நம்ம வாங்கி வைக்கும்போது அங்கே அந்த சனியோட எதிர்மறை இது வந்து குறைஞ்சிரும்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
Akshaya திருதிக்கு Prince ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.